வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான எம்என்சி நிறுவனத்தில் இருந்தால் ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஃபீமேல், அதாவது பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த்து முடித்தவங்க, எயித்து, டென்த்து, டுவெல்த்து, இதில் நீங்கள் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை fail candidate, fresher and experience எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரகடத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் பதினாலாயிரத்தி இருபது ரூபா வரைக்கும் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கம்பெனிஸ்லேருந்து அக்காமடேஷனும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை, வந்தவாசி, ராணிப்பேட், காஞ்சிபுரம், தாம்பரம், திண்டிவனம் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். ஒருவேளை அவங்க கால் பண்ணி பிக் பண்ணலன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ரிசியூமை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது பெண்களுக்கு குரூப்பில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.